ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் படைத்தல் இருக்கக்கூடிய பாடல் ஒன்று. எல்லாவற்றுக்கும் சொற்பிரபஞ்சமும் பொருட்பிரபஞ்சமுமாக இருக்கக்கூடிய இறைவன், வேத ரூபமாகவும் இருக்கக்கூடிய அந்த சொற்பிரபஞ்சமாக இருக்கக்கூடியவன், இந்த தோன்றுவதற்கு காரணனாக இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன், அவனோட திருவருளால் எல்லாத்துலேயும் கலந்து வியாபித்து இருக்கான் அப்படின்னு சொல்லி, காரணன் அன்பிற் கலந்தெங்கும் நின்றவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாரணன் நின்ற நடுவுடம்பாக இருப்பான் அப்படின்னா, நான் அன்பினால் நான்முகன் பூமியை அந்நியனாக பாதத்தை இடமாக இருக்கின்றான் அப்படின்னு, இப்படி இறைவன் வேத வடிவான சொற்பிரபஞ்சமும் பொருட்பிரபஞ்சமுமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி, நிமித்த காரணனாகிய இறைவன் ஆன்மாக்கள் மீது வைத்த கருணை காரணமாக ருத்ரனாகவும் மகேசனாகவும் சதாசிவனாகவும் வித்யாக்கலை முதல் சாந்தி அதீத கலை வரை கலந்து வியாபித்து இருக்கின்றான். காரணன் அன்பிற் கலந்து எங்கும் நின்றவன் அப்படின்னு சொல்லி எங்கும் இருக்கிறத இதில் குறிப்பிட்டு காமிக்கிறாரு. நின்ற நடுவுடல் அப்படிங்கிறத மனித உடலில் இந்த கலைகள் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து முழங்காலுக்கு மேலே தொப்புள் பகுதி வர, அதாவது நடு உடல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அந்த பகுதியை வந்து நம்ம கலைகள் சொல்லும் பொழுது பிரதிஷ்டா கலை, அப்பு மண்டலமாகிய பிரதிஷ்டா கலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் விஷ்ணு. அதனால் அவருக்கு நாரணன் முதல் நாரணன் நின்ற நடுவுடலாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான்முகன் அன்பின் பாராகி பதம் செய்யும் அப்படின்னா பிரம்மன் அவன் அன்பினால் பிருதிவி தத்துவத்தை இடமாக கொண்டு நிவர்த்தி கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இடம் வந்து நம்ம உடம்புல பாதமாக இருக்கக்கூடிய இடம். இப்படி இறைவன் சொற்பிரபஞ்சமும் பொருட்பிரபஞ்சமுமாக இருந்து இந்த உலகத்தை படைச்சி அவற்றோட கலந்து காரியப்படுத்துகின்றான் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. பாடல்: காரணன் அன்பிற் கலந்து எங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடுவுடலாய் நிற்கும் பாரணன் அன்பில் பதம் செய்யும் நான்முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே அப்படின்னு இந்த பாடல் சொல்லியிருக்கு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். பிரம்மன் படைக்கிற தொழிலை எளிதாக செய்யக்கூடியதுக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த பாடலில். பயன் எளிதாம் பரு மாமணி செய்ய நயன் எளிதாகிய நம்பன் ஒன்றுண்டு அயன் ஒளியாய் இருந்து அங்கே படைக்கும் பயன் எளிதாம் வயனம் தெளிந்தேனே. இந்த பிரம்மன் சிருஷ்டிக்கு செய்கிறதுக்கு காரணமாக அவனுக்கு ஞானம் பொருந்தி அங்கே படைக்கும் அந்த தொழில் எளிதாக செய்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பருத்த மாமணி போல சிவந்த அந்த இறைவன் சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய பெருமான் அங்கே அவனுக்குள்ளே இருந்து அந்த படைக்கும் தொழிலை செயல்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். இந்த புனர் உற்பவம் செய்விக்க இறைவன் திருவுள்ளம் கொண்ட காலத்து சிவன் உலகத்தோடு பொருந்தி நின்று தான் இந்த உலகத்தை படைக்கிறார். பிரம்மா, திருமால், விஷ்ணு இவங்களை வச்சு அந்த உலகத்தை இறைவன் அந்த அவங்களோட சேர்ந்து இந்த உலகத்தோடையும் பொருட்களோடையும் கலந்து இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறாரு. போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து ஆக்கமும் சிந்தையதாகின்ற காலத்து மேற்கு மிக நின்ற எட்டு திசையோடும் தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே. புனிதனாகி இருக்கக்கூடிய சிவம் சங்காரத்தை, அதாவது அழித்தல் தொழிலையும் படைத்தல் தொழிலையும் அருளலையும் காத்தலையும் தான் திருவுள்ளத்தில் செய்யணும்னு நினைக்க பொழுது இந்த விண்ணும் மண்ணுமாக எட்டு திசைகளுமாகி அந்த பிரபஞ்சத்தோடு கருணை வடிவாக கலந்து ஒன்றாய் உடனாய் இருந்து செய்கிறான் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அருள் புரிந்து ஆக்கமும் அப்படின்னு சொன்னால் அருளும் காத்தலும் அந்த ரெண்டு தொழிலை உணர்த்தி நிற்கிறது. மற்ற தொழில்களையும் இதோட சேர்த்துக்கிற கருத்தை மறைமுகமாக சொல்லுதலாக இருக்குது. வேறாய் நின்று பிரபஞ்சத்தை காரியப்படுத்தாமல் கலந்து அதோட பொருந்தி நின்ற இறைவன் இந்த உலகத்தை காரியப்படுத்துகிறான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். இறைவன் ஆன்மாக்களுக்கு செய்யும் உபகாரத்தை இந்த பாடலில் சொல்கிறாரு. இந்த ஆன்மாக்கள் என்றும் அழிவில்லாத இறைவன் எப்படி நித்த பொருளோ அதே மாதிரி உயிர்களும் நித்த பொருள் தான், அழிவில்லாத பொருள். அதுகளுக்கு நிலை பெற்று நிற்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆக்கத்தை அளிக்கின்ற அந்த செய்கிறவன் எப்படி இருக்கான்? அனாதியே மல ரகிதன், அதாவது மலம் அவன்கிட்ட கலப்பு இல்லாத, நம்ம மலக்கலப்பு உடையவங்க, அவன் மல கலப்பு இல்லாதவனாக இருக்கக்கூடிய அரண் இந்த உயிர் எப்போ இருக்கோ அப்போ இருந்தே அதுக்கு உயிருக்கு அந்த உடம்பு அது செஞ்ச முற்பிறவிகளை செஞ்ச இன்ப துன்பங்களுக்கு ஈடாக அந்த உடம்பை கொடுத்து படைக்கிறான். அதில் பாரபட்சம் அவனுக்கு கிடையாது. நடுநிலையாக நின்று அந்த உயிர்கள் செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிர்களுக்கு அந்த உடம்பை கொடுக்குறான். அது உயிரை ஆக்குறது அப்படின்னா அரிசியை எப்படி பதப்படுத்தி சோறாக்குறோமோ அது மாதிரி இந்த உயிர்களுக்கு அனாதியே உள்ள அந்த மலக்குற்றத்தை வாட்டி உயிர்களை பரிபக்குவப்படுத்துகிறான் அப்படிங்கிறதான் இந்த இதில் சொல்கிறது. உயிர் வந்து காணப்படாத ஒன்று. அதனால் மற்ற மதத்துக்காரவங்களாம் அதை ஒத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் நம்ம சூத்திரம் சிவஞான போதம் மூன்றாம் சூத்திரத்தில் சொன்ன மாதிரி உளது இலது என்றலின் அப்படின்னு சொன்ன மாதிரி அது உயிர் இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த உடலோடு கூட்டி இயங்க செய்யும் பொழுது அந்த உயிர் இருக்குங்கிறத நம்ம உணர முடியும். அதனால் இறைவன் தான் இந்த உடலை கொடுப்பது. அது வந்து அவனோட விருப்பப்படி கிடையாது. அவரவர் செஞ்ச வினை ஏற்ற மாதிரி இந்த உடம்பை கொடுத்து திரும்பவும் அந்த இருக்கிற வினைகளை பரிபக்குவப்படுத்துகிறான். நம்ம திரு தேவாரத்தில் நம்ம என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போக்கு புக்கு என்னுள்ளே இருக்கும் நிற்கும் இன்னம்பர் ஈசனேன்னு சொல்லி சொல்லுவார். அந்த உடலுக்கு துணையாய் நின்று உயிராய் இருப்பான் அவன் தான். அந்த உயிருக்கு உயிராகவும் இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல். நின்று உயிர் ஆக்கும் நிமலன் என் ஆறுயிர் ஒன்று உயிராக்கும் அளவை உடலுற முன் துயராக்கும் உடற்கு துணையதாய் நன்று உயிர்ப்பானே நடுவு நின்றானே. அந்த உடம்பை கொடுக்கறது அவன் செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி தான் உடம்பை கொடுக்குறான், அவனுடைய இஷ்டப்படி கிடையாது அப்படிங்கிறத நம்மளாக போய் அந்த உடம்பை எடுத்துக்கிறலாம் அப்படிங்கிற சொன்னோம்னா நம்ம நல்ல நல்ல உடம்பெல்லாம் நம்ம எடுத்துக்கிடுவோம். அதனால் நம்மளாக அந்த உயிர்களாக போய் அந்த உடம்பை எடுத்துக்கிறாரு. இறைவன் ஒருத்தன் இருந்து செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிருக்கு தக்க உடம்பை கொடுக்குறான். அது அவனுடைய விருப்பம் கிடையாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம்.